ஹாய் ஹலோ, இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு. 8 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போகிறோம். போகிற வழியெல்லாம் கண்ணில் மண் மண் விழுது மண் விழுதுன்னு ஒரே அலப்பறை பண்ணிவிட்டு கூலிங் கிளாஸ் வாங்கி கிளம்பிட்டாங்க. கண்ணாடி ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு எனக்கும் வேணுமா வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். இன்னொரு நாள் வாங்கிக்கலாம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த பாலம் எங்கே யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறமா கிளம்பிட்டு காலைலேருந்து சாப்பிடாத போயிட்டோமா, ஒரே பசி தண்ணி தாக்கம். சரி கோயிலுக்கு போகிறோமே சாப்பிடாத போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வரலாம், வரும்போது சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு சரி டீ மட்டும் குடிக்கலான்னு போனால் ஒரே தண்ணி தாக்கம். வெயிலில் ஏன் டீ குடிக்கணும், ஜூஸ் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு பசங்களுக்கு மேகி வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். சரி போகிற வழியில் ஆறு ஏரி மாதிரி ஒரு தண்ணி இருக்குது, அதை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா நாங்கள் ஃபோன் பர்ஸ்லேருந்து எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே அது போயிடுச்சு. அதை தாண்டி வந்துட்டோம். சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். போகிற வழியெல்லாம் ஒரே வயல் தான், சில்லுன்னு காற்று, சூப்பராக இருந்துச்சு. கிட்ட போயிட்டோம் கோயில்கிட்ட. பாருங்கள் கோயில் முருகர் சிலை வந்து போர்டெலாம் ஆரம்பத்தில் வச்சுருக்காங்க, உள்ளே போகிற வழின்னு சொல்லிட்டு. கார்லாம் உள்ளே விட மாட்டோம், பைக்கு ஆட்டோ தான் போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பைக்கே பாதியில் போயிட்டு உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நடந்து தான் போனோம் கொஞ்சம் தூரம். உள்ளே போயிட்டு போகிற வழியெல்லாம் ஃபுல்லாகவே கடை தான். கோயில்கிட்ட போயாச்சு. ஃபுல்லாகவே மயில் தோகையாகவே இருந்துச்சு நிறையா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு மயில் தோகைலாம். ஃபஸ்ட்டு வாரம் போகும்போதே நாங்கள் வந்து வாங்கிட்டோம் மயிலிறகு, ஒரு 2 மயிலிறகு. போயிட்டு விளக்கேற்றிட்டு பயங்கர கூட்டம், கூட்டமான கூட்டம். விளக்கு வெளியே ஒரு இடம் வச்சுருந்தாங்க, அங்கேயே ஏற்ற சொல்லிட்டாங்க. அங்கேயே ஏற்றிட்டு உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு பாருங்கள் இந்த மரத்தில் தான் வந்து இந்த கல் அடுக்கி வைப்பாங்க வீடு கட்டுறதுக்கு. அந்த கல், அப்புறம் குழந்தை வரம் கேட்டு இந்த ஊஞ்சல்லாம் கட்டுவாங்க, அதெல்லாம் கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சாமியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. வழியெல்லாம் ஒரே எல்லாமே வச்சுருந்தாங்க, பழங்கள் எல்லாம்.